பரம்பொருள். பரம் அப்படின்னா உச்சம், பர அப்படின்னா உயர்நிலை, அதற்கு மேல வேற எதுவும் இல்லை. அந்த நிலையை அடையக்கூடியவர்கள் முக்கியமா அவங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய விரதம் இந்த சிவராத்திரி. சிவபெருமான் அம்மைக்கு, உமையம்மைக்கு ஞான உபதேசம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ராத்திரி பொழுதுல குரங்கானது வில்வ இலைகளை பறித்து பறித்து போட்டுக்கொண்டே வருகிறது. நமசிவாய சொல்லலாம், பஞ்சாட்சரம், இதற்கு மீறி வேற எதுவும் இல்லை. சிவ் ஓம் சிவ சிவ ஓம்னு ஒரு, அதாவது அகத்தியர் வாழ்ங்கிற ஒரு பகுதியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க பெரியவர்கள் எல்லாம். அந்த மந்திரத்தை அதீதமாக சொல்லிட்டு வரலாம்.
இந்த நாலு கால பூஜைக்கு நம்ம போறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் வந்து சேரும் மேம்?
சிவனை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாக்கா முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பற்றற்ற நிலைமை தான் வரும். ஆனா அவரு அப்பா இல்லையா, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் கண்டிப்பா அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே ஆவார்.
இப்ப வந்து சிவபெருமான்கிட்ட நான் நேரடியா பேசுறதுக்கு இந்த ஒரு மந்திரம் எனக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக ஒரு பாதையை வந்து போட்டு கொடுக்கும் அப்படின்னா எந்த மந்திரத்தை நீங்க எங்களுக்காக சொல்வீங்க? திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிவபெருமானை சிவன் ராத்திரி அன்னைக்கு வணங்குறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் டீச்சர், ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர், உபரத்தின ஆலோசகர் PadhmaPriya Prasath அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம்மா. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம் எங்களுடைய சேனலுக்கு நீங்க வந்ததுல.
மிக்க நன்றி.
ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து நீங்க வந்து aanmeegam சம்பந்தமா பேசும்பொழுது பேசுறது இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த வகையில இன்னைக்கு நாங்க உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுறது வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி இந்த வார்த்தையை கேட்கும் போது நம்மளுடைய உள்ளம் முழுக்க சிலுக்கும் மேம். அந்த அளவுக்கு சிவபெருமான் மேல நம்ம எல்லாருக்கும் ஒரு அதீத பிரியம் இருக்கு. அந்த சிவபெருமானை தினந்தோறும் கொண்டாடினா கூட அவருக்குன்னு சில தினங்கள் இருக்கு. அந்த தினங்கள்ல கொண்டாடும் போது இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம மனசுக்கு திருப்திகரமா இருக்கும். அப்படி ஒரு நாள் தான் சிவன் ராத்திரி. அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை எப்படி வணங்குறது சிறப்பானதாக இருக்கும் உங்க பார்வையில சொல்லுங்க மேம்.
நம சிவாய. sivan அப்படின்னாலே பரம்பொருள். பரம் அப்படின்னா உச்சம், பர அப்படின்னா உயர்நிலை, அதற்கு மேல வேற எதுவும் இல்லை. அந்த நிலையை அடையக்கூடியவர்கள் அல்ல அந்த பொருளை அடையக்கூடியவர்கள் முக்கியமா அவங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய விரதம் இந்த சிவராத்திரி. சிவராத்திரி அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் சதுர்தசி, அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய நேரம் தான் சதுர்தசி திதி. அந்த திதியில சிவனை நாம வந்து வணங்கணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி தான். ஆனா இந்த மாசி மாசம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி அப்படின்னாலே கும்பம், கும்ப வீட்டுல சூரியன் சஞ்சரிக்க நேரம். சூரியன் ஆஹ் இந்த கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குடம். குடத்துக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. அது போல நமக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவுடைய தன்மை தெரியாது. பரமாத்மாவை நம்ம உணரணும் அப்படின்னா இந்த ஜீவாத்மாவுடைய எண்ண அலைகளையும் அந்த ஆற்றலையும் ரொம்ப அதீதமாக நம்ம வந்து உயர்த்த வேணும். அதற்கு நமக்கு உதவக்கூடிய ராத்திரி இந்த சிவராத்திரி. சிவ அப்படின்னாலே சிவக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் உண்டு. சிவன்னா சிறப்பு, சிவ அப்படின்னா மங்களம், சிவனா அழகு. சிவங்கிறதுக்கு அதீதமான பொருள்கள் உண்டு. ராத்திரி அப்படிங்கிறத நம்ம வந்து இரவுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ராத்திர அப்படின்னா அதற்கு வந்து ஞானம், உயர் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சிவனுடைய நமக்கிட்ட இருக்கக்கூடிய sivan பத்தின உயர்ந்த ஞான அறிவை உயர்த்த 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 நம்ம அந்த சிவ தத்துவத்தோட இணைவோம். அதற்கான ஒரு ராத்திரி தான் இந்த சிவராத்திரி.
ம். இத்தனை நாளா வந்து நம்மளுடைய பார்வையில sivan ராத்திரி அப்படின்றது அந்த இரவு முழுக்க நம்ம வந்து கண் விழிச்சு விரதம் இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சிவபெருமான் கிட்ட இருந்து சிவபெருமானினுடைய ஞானத்தை பெறுவதற்கான ஒரு ராத்திரி யாத்திரையா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொன்னீங்க மேம். இப்ப வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கு மேம். இப்ப வந்து எப்படி இறைவனை கும்பிட்டாலும் இறைவன் வருவார். ஏன்னா கண்ணபிரான் வந்து மாமிசம் படைச்சு சிவபெருமானை வந்து வழிபட்டதாக நம்மளுடைய வரலாறுகள்லாம் சொல்லுது.
கண்டிப்பா, நிச்சயமா
அப்படி இருக்கும் பொழுது எப்படி கும்பிட்டாலும் வந்து சிவபெருமான் நம்ம கிட்ட பேசுவார்ப்பா அப்படின்றத தாண்டி இப்படி வழிபாடு பண்ணி பாருங்க, இப்படி சிவபெருமான் கிட்ட நீங்க பேசி பாருங்க, இப்படி நீங்க வந்து சிவபெருமானை வந்து வணங்கி பாருங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்க சொன்னீங்கன்னா அந்த முறையில நம்ம வணங்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம கிட்ட பேசுவார் அப்படின்ற மாதிரினா என்ன வழிமுறைகள்லாம் சொல்லுவீங்க?
நிச்சயமாமா. சிவராத்திரியோடைய தாத்பரியமே ரெண்டு மூணு சொல்லுவாங்க புராண வரலாறு. அதுல பாத்தீங்கன்னா சிவபெருமான் அம்மைக்கு, உமையம்மைக்கு ஞானோபதேசம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ராத்திரி பொழுதுல குரங்கானது வில்வ இலைகளை பறித்து பறித்து போட்டுக்கொண்டே வருகிறது. அவர்களுடைய அந்த கலந்துரையாடலானது தடைப்படுறது. அப்ப அம்மாக்கு கோபம் வருது. யார் அது அப்படின்னு பாக்குறாங்க. குரங்கு ஒண்ணு மேலேந்து இலையை பறித்து போடுது. அப்போ sivan சொல்றாரு, அம்மா நீ அம்மா, அதனால நீ உன்னுடைய குழந்தைய கோவப்படக்கூடாது, அது குரங்கா இருந்தாலும். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அருள் புரி. ஏன்னா எடுத்து போட்டது வந்து வில்வ இலை போட்டது இந்த சிவராத்திரியான அந்த மாசி சதுர்தசியில.
ம்.
அப்போ அவர்களுக்கு அனு அந்த குரங்குக்கு அனுகிரகம் பண்ணி முசுகுந்த சக்கரவர்த்தியாக அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணிக்கிறாங்க. ஒரு தெரியாமல் பண்ண ஒரு விஷயம் குரங்குக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், அது தெரியாம ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. அதற்குடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அடுத்த ஜென்மமானது ஒரு உயர் பதவிக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
இது போல நம்ம தெரியாம பூஜித்தா கூட, என்னன்னு கூட தெரியாம பூஜித்தா கூட அந்த கடவுளானவர் அவருடைய கருணையை நம்ம மேல காட்டுவார். அது எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதில் நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த இருபத்தி ஆறாம் தேதி அப்படின்னா காலையிலேயே நம்ம வீட்டில் லிங்கம் வச்சு சில பேர் வழிபடுறது வழக்கம் இருக்கும். சில பேர் வந்து வெறும் ஃபோட்டோ மட்டும் வச்சுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லிங்க திருமேனியாக இருந்தாலும் திருவுருவமாக இருந்தாலும் சரி, இதற்கு பூ வைத்து நம்ம வந்து விளக்கேற்றி ஒரு என்ன நெய்வேத்தியம் வீட்டில் இருக்கோ, பால் பழம் எது இருந்தாலும் வச்சு நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து முக்கியமாக இதில் வந்து அதீதமாக உணவு உண்ணாத ஒரு நேரமாக தான் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் மிதமான உணவு அப்படிங்கிறது நல்லது. உணவு சாப்பிடாம விரதமாக இருக்கிறது எதுக்குன்னா நமக்கு தூக்கம் வராமல் இருக்குங்கிறதுனால தான். ஆனால் இங்கேயும் அவங்கவுங்களோட உடல்நிலையை பொறுத்து அவங்கவுங்க விரதத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். முழுக்க பட்னியாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. மிதமான பால் பழம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் மனசு முழுக்க முழுக்க சிவநாமத்தை சொல்லிட்டு இருக்கணும். நம சிவாய சொல்லலாம், பஞ்சாட்சரம், இதற்கு மீறி வேற எதுவும் இல்லை. சிவ் ஓம் சிவ சிவ ஓம்னு ஒரு, அதாவது அகத்தியர் வாழ்ங்கிற ஒரு பகுதியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க பெரியவர்களெல்லாம். அந்த மந்திரத்தை அதீதமாக சொல்லிட்டு வரலாம். சிவ சிவ சிவனாலே சொன்னாலே போதும், இதற்கும் அதீதமான பலன் உண்டு. இப்படி அது வந்து வீட்டில் செய்யக்கூடிய அந்த பூஜை காலங்கள் முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நாலு கால பூஜை எல்லா கோவில்களிலும் திருக்கோவில்களிலும் நடைபெற ஆரம்பிக்கும். அப்போ அந்த நாலு கால பூஜைங்கும் போது ஆறு மணிலேருந்து ஒன்பது, ஒன்பதுலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து மூணு, மூணுலேருந்து திரும்ப விடிய காலை ஆறு மணி வரைக்கும் நாலு கால பூஜைக்கும் ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த கால பூஜையில் போய் நம்ம வந்து பங்கேற்றலாம். முடிஞ்சால் கோவில் திருக்கோவில்களுக்கு போகலாம், இல்லைன்னா வீட்டிலேயே இருந்த இடத்துலையே சிவாய நமக சொல்லிட்டே இருக்கலாம்.
ம். இந்த நாலு கால பூஜைக்கு நம்ம போறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் வந்து சேரும் மேம்?
ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்லுவாங்க.
ம்.
முதல் காலம் பூஜை வந்து பிரம்மாவால வணங்கப்பட்டது, அப்புறம் விஷ்ணு, அப்புறம் அம்பிகை, அப்புறம் தேவர்கள். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து வழிபடக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துல நம்மளுடைய மனமும் sivan மேல இருந்ததுன்னா அந்த ஒரு ஆகர்ஷண sakthi நமக்கு வரும். அதனால ஒவ்வொரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில எல்லாம் நமக்கு sivan ஐ பிடிக்க ஆரம்பிச்சிட்டாக்கா முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பற்றற்ற நிலைமை தான் வரும்.
ம்.
ஆனா அவரு அப்பா இல்லையா, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் கண்டிப்பா அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே ஆவார். அதனால நிச்சயமா நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். வாழ்க்கையில எல்லா விதமான உயர்நிலைக்கும் கொண்டு போகக்கூடியது சூரியன் உண்டான ஆற்றலை கொடுக்கக்கூடியதே sivan தான்.
ம்.
அப்போ நிச்சயமா அது கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க சொன்ன வார்த்தை கண்டிப்பா எல்லாருமே ஏத்துக்கிற ஒரு வார்த்தையா இருக்கும். இருந்தாலும் கூட நிறைய குடும்ப பெண்களுக்கு வந்து இந்த ஒரு பயம் இருக்கு. நம்ம வந்து வீட்ல சிவபெருமானினுடைய உருவச்சிலையோ இல்ல வந்து நம்மளுடைய லிங்கத்தை வச்சு நம்ம பூஜிக்கிறதுனால வீட்ல இருக்கக்கூடிய ஆண்மகனுக்கு வந்து sivan மேல நிறைய பற்று வந்து முற்றும் துறந்தவர்களாக மாறிடுவாங்களோ, ஏன்னா திருவண்ணாமலையை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய ரிஷிகளா இருக்கட்டும், இல்ல வந்து துறவு மேற்கொண்டவங்களா இருக்கட்டும், எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில இருந்து அதுக்கப்புறமா வந்து குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு வந்தவங்களா இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கு இல்லையா மேம்? அந்த பயம் பயப்படணுமா, இல்ல அது தேவையில்லை, சிவபெருமான் கிட்ட நீங்க என்ன கேக்குறீங்களோ அதான் கொடுப்பாரு அப்படின்றீங்களா மேம்?
அதுக்கும் வந்து விதி தான் இருக்கும்.
ம்.
அந்த விதி வாங்கிட்டு வந்து அந்த குழந்தை ரொம்ப பற்றாகி அங்க போய் சேரணும்னு இருந்தா மட்டும்தான். எல்லாருக்கும் அந்த அமைப்பு கிடைக்காது. அதனால அதீத பயம் வேண்டாம். sivan ஐ மனசார வழிபட்டா போதும். ஆஹ் ஒரு சின்ன ஸ்படிகலிங்கம் வீட்டுல இருந்தா கூட ரொம்ப சிறப்பு தான். அந்த ஸ்படிகத்திலேருந்து, ஏன்னா வெண்மை பியூர் அப்படின்னாலே sivan தான். அந்த வெண்மைக்குண்டான ஒரு பிரதிபலிப்பு அந்த லிங்க திருமேனிலேருந்து வரும். அதனால அதை வந்து யாரு வேணாலும் வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாம். பயப்பட வேணாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதீதமான பயம்தான். அந்த லிங்கத்தை பார்க்கும்பொழுதே இவன் இப்படி ஆயிடுவானோ, நம்ம பையன் இப்படி ஆகுவானோ, முற்றும் துறந்த துறவி ஆயிடுவானோ நினைச்சு நினைச்சு நம்ம அதை அங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
நெகட்டிவ் எண்ண அலைகளை தவிர்த்தணும்.
எந்த எனர்ஜி கொடுத்தாலும் அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம்.
அப்ப கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு நாள் அவன் ஆவான்.
ம்.
அதனால நீங்க அப்படி நினைக்காதீங்க. எங்களுக்கு எது கரெக்டு தேவையோ அது நல்லபடியா சந்தோஷமா கொடுத்து நாங்க நல்லா சௌக்கியமா இருக்கணும், இதுதான் வேணும்.
ம். கண்டிப்பா மேம். இப்ப வந்து மேம் நீங்க இதுக்கு முன்னாடி பேசும்போதே சொல்லியிருந்தீங்க மேம், சிவபெருமான நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி வணங்கினா கூட போதும், நீங்க விரதம் இருந்து இந்த ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னால் கூட போதும் அப்படின்னு சொன்னீங்க. இருந்தாலும் கூட வந்து நீங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சரா இருக்கீங்க, நிறைய மந்திரங்களை நிறைய பேருக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயத்த கேட்கிறேன் மேம். இப்ப வந்து சிவபெருமான்கிட்ட நான் நேரடியா பேசுறதுக்கு இந்த ஒரு மந்திரம் எனக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக ஒரு பாதையை வந்து போட்டு கொடுக்கும் அப்படின்னா எந்த மந்திரத்தை நீங்க எங்களுக்காக சொல்வீங்க மேம்?
நிறைய பாடல்கள் இருக்கு. ஆதிசங்கரர் பகவத் பாதா எழுதி கொடுத்தது வந்து லிங்காஷ்டகம்னு இருக்கு.
ம்.
எட்டு நான்கு வரிகள் இருக்கு. நான்கு நாளா எட்டு வரிகள் இருக்கு. பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாசித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம். இதுலேருந்து அப்படியே வரும் நிறையா. அந்த எட்டு ஸ்லோகங்களையும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக படிக்கலாம்.
ம்.
இதை தவிர திருவாசகம் படிக்கலாம். திருவாசகம் அவ்வளோ, சிவபுராணம் படிக்கலாம். இதெல்லாம் படிச்சுட்டு இது முக்கியமாக இந்த சிவராத்திரியில் ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு கேளிக்கை விஷயங்கள்ல தயவு செய்து ஈடுபட வேண்டாம்.
அதுதான் நாங்க கேட்கணும்னு இருந்தோம். ஏன்னா வந்து அ சில தவறுகள் வந்து தொடர்ந்து நம்ம தவறுனே தெரியாம செய்வோம். அந்த மாதிரி வந்து இந்த விஷயங்களையெல்லாம் தவிர்த்துருங்க இந்த விரத நாட்கள்ல அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் மேம்?
இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தவிர்க்க வேண்டியது கேளிக்கை.
ம்.
அந்த ஒரு நாள் அந்த நடுநிசிதாம ரொம்ப முக்கியம். ஏன் அந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் நாள்ல மட்டும் அந்த எனர்ஜி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுநிசின்னு சொல்லக்கூடிய ந- நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது கால ரெண்டாவது காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலரான ஒரு நேரம் இருக்கு. ஒரு தோராயமா பதினொன்றைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். இந்த நேரத்துல முக்கியமா கோவிலுக்கு போறவங்களும் நமசிவாய மந்திரத்தை சொல்லலாம், வீட்டில் இருக்கிறவங்களும் நமசிவாய மந்திரத்தை நிச்சயமா சொல்லிட்டு வரணும்.
ம்.
இந்த சொல்லிட்டு வந்தாலே முழுசா உங்களால ஆஹ், கண் விழித்து நம்ம வந்து பெருமானை வழிபட முடியலன்னா கூட இந்த ஒரு மணி நேரம் அதீதமான அற்புதமான ஆற்றலை கொடுக்க நேரம். இந்த நேரம் நம்மளுடைய குண்டலினி சக்தியானது மேல் எழும்பி நம்மளுடைய சகஸ்ரத்தை அடைந்து நம்மளுடைய பரத்தோட கலக்கக்கூடிய ஒரு நேரம்.
ம்.
அந்த நேரத்தை வந்து நம்ம வந்து வீணடிக்காம நமசிவாய மந்திரத்தை சொல்லி தெய்வத்துடைய சிந்தனையிலே இருந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு சிவனுடைய அருள் கிடைத்தே ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். ஆஹ் சிவபெருமானனுடைய புராணங்களை படிக்கும் பொழுது ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி அதுக்கு பிறகு மக்களுக்கு நன்மையை கொடுப்பாரு. அந்த மாதிரி என் வாழ்க்கையில வெறும் திருவிளையாடல் மட்டும்தாங்க இது வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த திருவிளையாடல்களை நிறுத்திட்டு எப்ப எனக்கு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறாரு அப்படின்ற கேள்வி நிறைய மக்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சிவபெருமானனுடைய திருவிளையாடலை நிறுத்திட்டு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணுங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க மேம் நீங்க இந்த ஒரு நல்ல நாள்ல?
இந்த நல்ல நாள்ல ஆஹ், முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க.
ம்.
அன்னதானம் பண்ணலாம், தேவைப்படுறவங்களுக்கு அதுவும் பண்ணணும். நம்மளோட இப்போ வந்து கொஞ்சம் பகட்டாக ஆரம்பிச்சிருச்சு, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்.
தேவைப்படுறவங்களுக்கு சென்று அவங்க கிட்ட வேணுங்கிற உடை, இந்த நடுநிசி நேரத்துல நிறைய பேர் மேலே போத்திக்க இந்த பாதை சாரங்கள்லாம் படுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மேலே போர்த்து கொள்றது கூட எதுவும் இருக்காம இருக்கும். அவங்களுக்கு கம்பளி உண உடை வாங்கித்தாங்க, கம்பளி ஆடை வாங்கித்தாங்க, உணவு கொடுங்க, மனசால கொடுங்க.
ம்.
அப்ப கொடுக்கும்போது நிச்சயமா நம்மளுடைய தலைமுறை, அதாவது தலைமுறை காக்கப்படணுங்கிறதுக்காக கொடுக்க வேணாம், கொடுத்துட்டாலே அவங்க மனசு நிறைஞ்சதுன்னா நமக்கு நிச்சயமா நல்லது நடக்கும். முக்கியமா தர்ம வழி நடக்கணும்.
ம். கண்டிப்பா.
நம்ம செய்யற பாவங்கள்லாம் செஞ்சுட்டு ஒரு நாள்ல வந்து சிவனை நினைச்சிட்டு நம்ம செய்யக்கூடிய வினையை தீர்க்க சொல்லி கேட்கறது, கதறது, அப்பாவா இருந்தாலும் ஸ்ட்ரிக்ட் தான், அவர் நிச்சயமா அதுக்கு வந்து ஒப்ப மாட்டார். அதனால முக்கியமா நம்மளுடைய தர்ம வழியில நடக்கணும், நிறைய பேருக்கு உதவணும், யாரையும் மனம் நோகாமடி பேசக்கூடாது, செயல்படக்கூட கூடாது.
ம்.
அந்த இடத்துல ஏதாவது ஒரு தப்பு தவறு வீட்டிலேயே நிகழ்ந்தா கூட எப்படி சொல்லணுமோ சொல்லி அவங்கள வந்து பக்குவப்படுத்தணும். யாரையும் ஹர்ட் பண்ணாம இருந்தாலே sivan எல்லார்கிட்டயும் sivan இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா அவர்களுடைய கடவுளுடைய அருள் வந்து நம்மக்கிட்ட கட்டாயம் உண்டு.
கண்டிப்பா. வார்த்தைகள பாதுகாத்து பயன்படுத்தணும் அப்படின்னா, சிவபெருமான் நம்மள பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா
மேம் அது மாதிரி நெறைய பேருக்கு இப்ப வந்து அ கிரிவலம் போறது அப்படின்றது ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து நெறைய பேர் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை நோக்கி படையெடுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அந்த பௌர்ணமி தினங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அலைகடல் மாதிரி வந்து அந்த கிரிவலம் போயிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து கிரிவலம் போறதுனால அவங்களுடைய வாழ்க்கை மாறுதா? இல்ல மனதளவுல அவங்க ஒரு எண்ண அலைகள அப்படி ஏற்படுத்திக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் தேடி வருதா மேம்?
அக்னியாக இருக்கக்கூடிய இடம், அற்புதமான ஸ்தலம்.
ம்.
அந்த இடத்துல அவ்வளோ ரிஷிகளும் முனிகளும் அரூபமாக இருக்காங்க. அதற்குன்னு அப்ப ஆற்றல் எவ்வளோ இருக்கும். அங்க மலையே சிவனாக இருக்காரு அப்படிங்கும்போது நிச்சயமா ஆற்றல் ஜாஸ்தி. இப்ப நிறைய பேர் படையெடுத்து போறாங்க நீங்க சொல்ற மாதிரி. ஆனா சில தவறுகளும் அங்க நடக்குது.
கண்டிப்பா.
ஆஹ் அந்த அவ்வளோ சுற்றுப்புறம் ஃபுல்லா பாத யாத்திரையா சுத்தி வரும் பொழுது நம்மளுடைய மனம் ஒன்றாக மட்டும்தான் நினைக்கணும். அந்த மூன்று நாலு மணி நேரமும் நம்ம வந்து சிவனை மட்டும்தான் தியானிக்கணும்.
ம்.
ஊரு கதை பேசிக்கிட்டு, காதுல ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு, பாட்டை கேட்டுக்கிட்டு பிரதட்சணம் பண்ணக்கூடாது. நல்ல சத்விஷயங்களை காதுல கேட்டுட்டு போகலாம். சினிமா பாடல்கள்லாம் ஒலிக்க விட்டுட்டு நம்ம பேசிட்டு போறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந் நம்ம போகிறதோட இல்லாம மற்றவர்களுக்கும் அந்த எண் அலை நம்மளை பக்கத்துலேயே வராங்க இல்லையா, அந்த எண்ண அலையானது அவங்களுக்கும் பாஸ் ஆகும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் நாம் மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும். அதனால அவங்க நிச்சயமா கிரிவலம் போயிட்டு வரவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில அதீதமான மாற்றம் இருந்திருக்கு. எனக்கும் அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அதனால நிச்சயமா ஆஹ் சிவனை மனமுருகி கிரிவலம் சென்று முழுமையாக பிரார்த்தித்துட்டு ஆமா அண்ணாமலையார உண்ணாமலையுடன் நம்ம தரிசிச்சுட்டு வந்தாலே போதும், வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டு.
கண்டிப்பா மேம். இந்த sivan ராத்திரிக்கும் நம்ம வந்து கிரிவலம் போறதுன்றது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்குமா மேம்? இல்ல நம்ம வீட்ல இருந்தே சிவன வழிபட்டா போதும்னு சொல்றீங்களா மேம்?
ம். கிரிவலம் வந்து யூஸ்வலா நம்ம வந்து பௌர்ணமி நாட்கள்ல தான். ஏன்னா அங்க அந்த பாதைகள் வந்து தெளிவா தெரியணுங்கிறதுனால கோவில் திருக்கோவில்களுக்கு போகலாம்.
ம். ம். ம்.
பிரகாரம் சொல் சுத்த முடியும் அப்படிங்கிறவங்க பண்ணட்டும். பட் வீட்டிலேருந்து செய்யலாம். கோவில் அருகாமையில இருக்கக்கூடிய கோவில்ல போய் நம்ம சிவராத்திரியை நம்ம வந்து மந்திரங்களோட அந்த நாலு கால பூஜையும் பார்த்துட்டு நம்ம வந்து sivan வழிபாடும் நல்லதுதான்.
ம். கண்டிப்பா மேம். அப்பனும் தாயுமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமானை இந்த நல்ல ஒரு தினத்துல வணங்குறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும், என்ன மாதிரியான வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மேம். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நம சிவாய. நன்றிம்மா.